ஹே காய்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி மார்கழி இருபத்தி ஆறாவது நாள். நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். மார்கழி மாதத்தோட கதாநாயகியான நம்ம ஆண்டாள் அம்மாவுக்கு நாளைக்கு கல்யாணம். மாதவனை மணக்க வேண்டும் என்பதற்காக பாவை நோன்பு இருந்து கடுமையான தவமும் இருந்து பெருமாளை கல்யாணம் பண்ணிப்பாங்க. திருப்பாவை திருவெம்பாவை படிக்கிற எல்லாருக்கும் இவங்களுடைய கதை கண்டிப்பாக தெரியும். என்ன ஜடை வாங்கி தர சொல்லி கேட்டிருந்தாங்க கல்யாணத்துக்கு. ஆண்டாள் அம்மாவுக்கு நான் ஜடை வாங்கி தரது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நினச்சி கூட பார்க்கல இந்த வருஷம் நான் ஜடை வாங்கி தருவேன்னு. நான் இந்த ஜடையை கஸ்டமைஸ் பண்ணி தான் வாங்கினேன். இதில் மூணு கிருஷ்ணர் பொம்மை வச்சுருக்காங்க. எல்லாமே வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி. குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதமாக இருக்க எல்லாருக்குமே இதை நான் கொடுக்க சொல்லியிருக்கேன். உங்களுக்காகவும் நான் வேண்டியிருக்கேன். உங்கள் எல்லாருக்காகவும் இந்த ஜடையை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நல்லது கண்டிப்பாக நடக்கும். எப்பவும் போல் நான் இந்த ஜடையை இன்றைக்கே கொடுத்தாதான் நாளைக்கு விடியற் காலையில் அதை அவங்க சாமிக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்னுடைய கோலம் எல்லாம் சீக்கிரமாகவே நான் முடிச்சுட்டு எப்பவும் போல் நாற்பத்தெட்டு நாள் விரதமும் இருக்கிறோம் இல்லையா, அவரையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா நம்ம முருகரையும். அவருக்கான தீப தூப ஆராதனையை காட்ட ஆரம்பிச்சிட்டேன். எப்பவும் போல் வெற்றிலைகளை மாற்றிட்டு அதுக்கப்புறமாக வேலுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு இந்த விளக்கை சுற்றி நடுவில் நான் வேல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா முருகருக்கு பூக்களையும் மாற்றினேன். பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா நான் ஜடை வாங்கி தர போன்றது போகிறேன்றதுலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதிகமாகவே இருந்தது. நாளைக்கு ஆண்டாளம்மா இந்த ஜடையில் எப்படி இருப்பாங்க, இதை எப்படி வைப்பாங்க அப்படின்ட்டு நான் இன்றைக்கே கொடுத்தாதான் நாளைக்கு நாலு மணிக்கு அவங்க ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குன்றதுக்காக தான் நான் இன்றைக்கி சீக்கிரமாகவே பூஜை வேலைகளை முடிச்சுட்டு ஜடை எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த கூடாரவல்லி மூலமாக உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும். கூடாரவல்லியோட அர்த்தமே வெறுப்பு, துன்பம் இதெல்லாம் போகிறது தான். உங்களுடைய கஷ்டங்களும் இன்னையோட எல்லாமே சரியாக முடிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒளி வீசணுன்று நானும் ஆண்டாள் அம்மாவை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் தாமதமாக இருந்தாலோ குழந்தை பிறக்கிறதுல தாமதம் இருந்தாலோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சரி, கோயிலுக்கு போகலாமா? கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி நான் அதிகமாக வீடியோ எடுக்கல. ஏன்னா இந்த ஜடையை கொடுத்துட்டு அவங்க சில விஷயம் சொல்லுவாங்க, அதை கேட்கணுன்றதுக்காக நான் சீக்கிரமாகவே விளக்கேற்றுற வீடியோ ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்தேன். உள்ளே போய்ட்டு ஜடையெல்லாம் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். இன்றைக்கி எனக்கு துளசி தான் கொடுத்தாங்க. நான் துளசி வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு சனிக்கிழமைன்றதுனால துளசி தான் கொடுத்தேன். உங்கள் வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கணும். நாளைக்கு கூடார வழியில் சந்திக்கலாம். பாய்.